கிருஷ்ணகிரி மாவட்டம் பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் கூட்டம் பர்கூர் வட்டம் தேசுப்பள்ளியில் நடைபெற்றது. மாதத்தில் இரண்டாம் சனிக்கிழமை குடும்ப அட்டை சிறப்பு குறைதீர் முகாம் அனைத்து தாலுகாவிற்கும் ஒரு கிராமத்தில் நடைபெறுவது வழக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பர்கூர் வட்டம் தேசுப்பள்ளி கிராமத்தில் பொது விநியோகத்தில் மக்களின் குறைகளை கேட்டு உடனுக்குடன் நிவர்த்தி செய்யவும், குடும்ப அட்டைகளில் பெயர் திருத்தம், சேர்த்தல், நீக்கல், முகவரி மற்றும் மாற்றம் போன்ற குறைபாடுகள் நிவர்த்தி செய்யவும் காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை ஒவ்வொரு தாலுகாவிலும் ஒரு கிராமத்தில் சிறப்பு குறை தீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. முகாமிற்கு குடிமைப் பொருள் வட்ட வழங்கல் அலுவலர் பத்மாவதி, வருவாய் ஆய்வாளர் சின்னசாமி, பொறியாளர் விக்னேஷ் கலந்து கொண்டு மக்களின் ரேஷன் கார்டில் புதிதாக உறுப்பினர் சேர்க்கை, உறுப்பினர் நீக்கம், தொலைபேசி எண், முகவரி மாற்றம் போன்ற குறைகளை சரி செய்தனர். இந்த சிறப்பு முகாமில் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் மாவட்ட பொது விநியோக திட்ட ஆலோசனை குழு உறுப்பினருமான டாக்டர் கே எம் சந்திரமோகன் கலந்து கொண்டு பேசும்போது, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின்படி அனைத்து கிராமங்களிலும் பொது விநியோக திட்டம் சார்பில் மக்கள் குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்குதல், கடை மாற்றம், ரேஷன் கடை குறைகள் குறித்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இதற்காக தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட வழங்கல் அலுவலர் ஆகியோருக்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு டாக்டர் சந்திரமோகன் பேசினார். நிகழ்ச்சியில் நுகர்வோர் சங்க மாநில இணைச் செயலாளர் மற்றும் செய்தியாளர் ஜெய்சன், மாவட்ட துணைத் தலைவர் சிவக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக வட்ட வழங்க அலுவலர் பத்மாவதி பொதுமக்களிடம் மனுக்களை வாங்கி மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொண்டார்.
பர்கூர் வட்டம் தேசுப்பள்ளி கிராமத்தில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய உத்தரவின்படியும் மரியாதைக்குரிய உணவுப் பொருள் வழங்கல் துறை ஆணையாளர் சென்னை, நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் சரயு மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அலுவலர் உத்தரவின்படி இந்த தேசுப்பள்ளி கிராமத்தில் பொதுமக்களுடைய குறைதீர் கூட்டம், பொது விநியோக திட்ட நியாய விலைக்கடைகளுடைய புகார்கள், அதே போல குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்குதல், முகவரி மாற்றம் போன்றவைகளை மரியாதைக்குரிய குடிமை பொருள் வழங்கல் வட்ட வழங்கல் அலுவலர் பத்மாவதி அவங்க மிக சிறப்பா இங்க நடத்திட்டு வராங்க. நிறைய பொதுமக்கள் ஆர்வமா வந்து அவங்களுக்கு குறைய வந்து நிவர்த்தி செஞ்சுட்டு இப்பவே உடனே நடவடிக்கை. சென்ற ஆட்சியில நீங்க பாத்தீங்கன்னா.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.